பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவார்த்தை ஒன்று. பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிப்போரே, நீங்கள் யாராயினும் சாக்கு போக்கு சொல்வதற்கு உங்களுக்கு வழியில்லை. ஏனெனில் பிறருக்கு எதிராக தீர்ப்பளிக்கும் போது நீங்கள் உங்களுக்கே தண்டனை தீர்ப்பை அளிக்கிறீர்கள். தீர்ப்பளிக்கும் நீங்களே அந்த தீர்ப்பை பெறுவதற்கான செயல்களை செய்கிறீர்களே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது வல்லமை மிக்க கரங்களினால் எங்களை தாங்கி ஆண்டவரே உமது பிரசன்னத்தில் வழிநடத்த எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்களில் எல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் சந்தித்து எங்களை மனமாற செய்து உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து மெய்யான வழியாகிய உமது வழியில் நடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் செய்த ஒவ்வொரு காரியங்களுக்கும் நீர் எங்களுக்கு கைமாறு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய தாய் தகப்பனுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் செய்த ஒவ்வொரு காரியங்களிலும் நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருந்தமைக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, சில நேரங்களில் நாங்கள் தவறிய பொழுதும் நீர் எங்களை விழுந்து விடாமல் பாதுகாத்து வல்லமையான உமது தூதர்களை கொண்டு எங்களை தாங்கியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. சோர்வோடும் பலவீனத்தோடும் மன உளைச்சலோடும் இருந்த நாட்களிலே உமது வார்த்தைகளை கொடுத்து எங்களை தேற்றி சோர்ந்து போன இடத்திலே எங்களை உயர்த்தி உமது அன்பு மகனாக மகளாக எங்களை மாற்றி உமது பந்தியில் அமர்ந்து உணவருந்த உதவி செய்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நல்ல நண்பர்களை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல உறவினர்களை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அணு தினமும் நாங்கள் வாழக்கூடிய பொழுது நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது கரங்களில் இருந்து எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்ற பிறகும் கூட நாங்கள் தவறி இருக்கின்றோம், பொய் சொல்லி இருக்கின்றோம். ஆண்டவரே, கெட்ட வார்த்தை பேசி இருக்கின்றோம், மற்றவர்கள் மீது காழ்ப்புணர்வு கொண்டிருந்திருக்கின்றோம், மன கசப்போடு அலைந்த நாட்கள் உண்டு. ஆண்டவரே, ஒவ்வொருவரை குறித்தும் புறம் பேசிய நாட்களும் உண்டு தகப்பனே.
அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் நீர் எங்களை மன்னிக்கக்கூடிய தெய்வம் அல்லவா? உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டு அவர்கள் மீது பரிசுத்த இரத்தத்தை ஊற்றி அவர்களை கழுவி சுத்திகரித்து உமது மகனாக மகளாக மாற்றக்கூடிய தெய்வம் அல்லவா? ஆண்டவரே, நாங்கள் உபச்சாரம் செய்திருக்கின்றோம், எங்களுடைய கண்களினால் உபச்சாரம் செய்திருக்கின்றோம், எங்களுடைய செயல்களினால் உபச்சாரம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, சில நேரங்களில் மற்றவர்களை பற்றி அவதூறாக பேசி அவமானப்படுத்தி பெயரை கெடுத்திருக்கின்றோம். ஆண்டவரே, உமது வழியில் வழி நடத்த பிள்ளைகளை நாங்கள் தயாரிக்காதபடி இந்த உலகத்திற்கு பின்பாக அலைந்து செல்வதற்காக பிள்ளைகளை தயாரித்து அதன் வழியாக ஆண்டவரே அழிவை மட்டுமே பிள்ளைகளுக்கு சேர்த்து வைத்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட எங்கள் மீது தண்டனை தீர்ப்பு வந்துவிடாதபடி நாங்கள் மற்றவர்களை தீர்ப்பு அளித்தால் அதே தீர்ப்பே எங்கள் மீது விழும் என்பதை அறிந்து புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை மட்டுமே நாங்கள் தீர்ப்பிட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஒரு மனிதன் தீர்ப்பிடும் பொழுதும், ஒரு மனிதன் மற்றவர்களை ஏளனப்படுத்தும் பொழுதும் அதே பாவத்தை செய்து என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து விழுந்து போய்விடுகிறான் என்பதை உணர்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இவ்வாறு செயல்களை செய்திருந்தால் நீ சகிக்கக்கூடிய தெய்வம் அல்லவா? அளவற்ற பரிவையும் பொறுமையும் கொண்ட தெய்வம் அல்லவா? நாங்கள் மனம் மாறி மீண்டும் என் ஆண்டவரோடு இணைந்திருக்க எங்கள் மீது பரிவு காட்டுவீராக, எங்கள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பாவ இச்சைகளில் விழக்கூடிய பிள்ளைகளை நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். இளைஞர்களையும் இளம் பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து செபிக்கின்றோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோம் உரோமியர் ஆறாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையிலே, அவர் இறந்தார், பாவத்தை ஒழிக்க ஒரே ஒரு முறை இறந்தார், இப்பொழுது அவர் வாழ்கிறார், அவர் கடவுளுக்காகவே வாழ்கிறார் என்று நாங்கள் வாசிக்கிறோம் சுவாமி. ஆம் தகப்பனே, எங்களுக்காக நீர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர். நாங்கள் விழுந்து போய்விடக் கூடாது என்பதற்காக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர். வலுவற்றவர்களாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக எங்களை வலிமைப்படுத்துகின்றீர் நற்கருணையின் வழியாக. ஆண்டவரே, இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யாதபடி ஆண்டவரே வலுவற்று போய் இருக்கிறார்கள் அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவத்தை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. ஏனென்றால் உரோமியர் ஆறு இருபத்தி மூன்றில் வாசிக்கின்றோம், பாவத்திற்கு கிடைக்கும் கூலி சாவு என்று, மாறாக கடவுள் கொடுக்கும் அருள் கொடை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து வாழும் நிலை வாழ்வு என்பதை உணர்கின்றோம். அந்த நிலை வாழ்வை எங்களுக்கு தரக்கூடிய அன்பு நேசராய் இருக்கின்றீரே சுவாமி. நாங்கள் இந்த நாளிலே எங்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து என் ஆண்டவர் தரக்கூடிய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே என்னோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், தந்தைமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகையான எண்ணங்களோடும் ஏக்கங்களோடும் அதிகாலையிலே என் ஆண்டவருடைய சமூகத்தில் இருப்பேன். என் ஆண்டவரோடு மனமிட்டு பேசுவேன். என்னுடைய குறைகளை எடுத்துரைப்பேன். என் ஆண்டவர் என்னை மன்னிப்பார், என்னை பலப்படுத்துவார், என்னுடைய குடும்பத்தில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுப்பார், என்னை ஏற்றுக்கொள்வார், இதுவரை இழந்து போன அமைதியை ஆண்டவர் எனக்கு கொடுப்பார் என்கின்ற எண்ணத்தோடும் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் உண்டு தகப்பனே. அவர்களுடைய தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. குறிப்பாக தன்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து கவலைப்படக்கூடிய தாய்மார்களும் தந்தைமார்களும் உண்டு. ஐயோ, என்னுடைய மகன் சொல் பேச்சு கேட்பது இல்லையே, என்னுடைய மகள் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவது இல்லையே, ஏன் என்னுடைய குடும்பம் இவ்வாறு இருக்கிறது என்று சொல்லி அநேக பேர் கவலையோடும் வருத்தத்தோடும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கவலையோடும் வருத்தத்தோடும் சோகத்தோடும் இருக்கக்கூடியவர்களுடைய சோகங்களை எடுத்து மாற்றி அவர்களுடைய வாழ்க்கையிலே அமைதியும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்திடுவீராக. பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானுடைய துணையை கொடுப்பீராக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விபத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய் நொடியில் விழுந்து பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் தொடுவீராக, நோயில் இருந்து விடுதலை கொடுப்பீராக, சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுத்து ஆண்டவரே அற்புதங்களை செய்து மருத்துவர்கள் வழியாக ஒரு பெரிய இரக்கத்தை காண்பித்து நீரே அவர்களை மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வர வேண்டுமாயும் குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.